அக்காவுக்கு குழந்தை பிறந்ததுக்கா? ஓ அப்படியா கார்த்திக், சூப்பர் சூப்பர் சூப்பர். டெலிவரிக்காக கூட்டிகிட்டு போனீங்களா? சூப்பர்ப்பா, சூப்பர் சூப்பர் சூப்பர்ப்பா. நல்ல வேலை பார்த்துருக்கீங்க. ஆம்புலன்ஸ் ஓட்டுவேன் சகோ. ஓட்டுவாங்களா? ஆம்புலன்ஸும் ஓட்டுவாங்களாம் என் செல்ல தம்பி. My friend name also Karthik, he's driver. இவரும் கார்த்தி தான், இவரும் உங்கள் ஃப்ரெண்டு தான், இவரும் டிரைவர் தான். அப்போ ரெண்டு பேரை வச்சுக்கோங்க. பணம் வாங்கலக்கா. ஐயோ இது வேற லெவல்ப்பா. Super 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 Karthik, super. செமமா. ஏ எல்லாரும் கிளாப் பண்ணுங்கப்பா, கார்த்திகா கிளாப் பண்ணுங்க. கார்த்தி வந்து எவ்வளோ பெரிய விஷயம் பண்ணிட்டு வந்திருக்கான் பாத்தியா? செல்ல தம்பினி. I am also eat Baahubali இது என்னது thali meals fifty four items combo two thousand six hundred rupees bill. Super Vimal, super super. Pongal ட்ரீட்டா? விமல் எங்க சென்னையா? எந்த ஊருன்னு மட்டும் சொல்லுங்களேன், நான் மறந்துட்டேன். அம்மா தாய் மாறே ஆபத்தில் விடமாட்டேன், வெயிலோ புயல் மழையோ மாட்டேன்னு சொல்ல மாட்டேன். லட்டு அக்கா சூப்பர் கார்த்திக், சூப்பர். உண்மையாலுமே கிரேட் கார்த்திக். பண்ண வேலை ரொம்ப நல்ல நல்ல வேலை. புண்ணியத்துலேயும் புண்ணியம். நம்ம கையில் என்ன இருக்கு, எல்லாம் ஆண்டவன் கையிலக்கா. உண்மை உண்மை கார்த்திக், உண்மை. Yes Chennai. Super super Vimal, super Karthik, வேற லெவல்யா. சல்யூட்யா உனக்கு. ரெண்டு உயிரை காப்பாத்திட்டு வந்திருக்கீங்க. நூற்றி இருபதுல போனேங்க்கா என் காரில். சே வேற லெவலு. அந்த அந்த நிமிஷம் மனசு என்னமா பாடுபட்டிருக்கும் என்ன. சூப்பர் கார்த்திக். விமல் சகோ அன்பு கலந்த இனிய வணக்கம். சாப்பிட்டீங்களா கேட்குறாங்க கார்த்திக்கு. விமல் பாருங்க கீழே இருக்காங்களா ஐடி கார்த்திக்கு, என் தம்பி தான், நல்ல பையன், ஃப்ரெண்ட் ஆயிக்கோங்க. அவங்களும் சேனல் தான். Laddu sister, today any special dinner? Special இல்லை விமல், மா ஆஃப்டர்நூன் பண்ணதுதான். ஆஃப்டர்நூன் ஆஃப்டர்நூன் பண்ண பிரியாணி. என்னம்மா ஏம்மா இங்கே வைக்கிறியா? சரி வச்சுக்கோ வச்சுக்கோ. உக்காவா? சரி சரி. ஆஃப்டர்நூன் பண்ண பிரியாணியும் கிரேவியும் தான் விமல், வேற எதுவுமே நான் பண்ணலை. லட்டுக்கு கார் ஓட்ட தெரியுமா? கார் ஓட்ட தெரியாது, எஜ் பைக் மட்டும்தான். இப்போதைக்கு பைக்கோட நிறுத்தி இருக்கேன். ஆனால் விரைவில் கார் பழகிடுவேன்.
பயமா அப்படின்னா என்னதுக்கா? எனக்கு தெரியாதக்கா. சூப்பர் கார்த்திக். லட்டாக்காக்கு நான் பழக்கி விடுறேன்க்கா டிரைவிங். பழக்கி விடுங்க கார்த்திக். மாமா சொல்லிட்டே தான் இருக்காங்க, நீ வந்து போய் டிரைவிங் கிளாஸ் போய் கார் பழகிக்கோ, உனக்கு கார் எடுத்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டே இருக்காங்க. ஆனால் எனக்கு தம்பி இருக்கனால என்னால் போக முடியல. ஷாப் வேறு இருக்குல்ல, அதனால் தம்பி ஸ்கூலுக்கு போயிட்டானா போய் பழகிடுவேன். கார்த்தி லவ் you super சொல்கிறாங்க விமல். கார்த்திக் இங்கே பாருங்க, மேலே இருக்காங்கல்ல அந்த ஐடி வந்துட்டு விமல் அவங்க பேர். ஓகேவா? அவங்களோட ஃப்ரெண்ட் ஆயிக்கோங்க, நல்ல ஃப்ரெண்ட் அவங்க. கண் கலங்குறாங்க கார்த்திக். லட்டு அக்கா ஈஸி தானுங்க காரு, பேசிக் ஏபி தான்க்கா. அதான் தான் ஈஸின்னு தான் சொல்கிறாங்க. பழகணும், ஆனால் அதுக்கு டைம் வேணும். பழகிறேன் கார்த்திக், சீக்கிரமாக பழகிறேன். எனக்கும் ஆசை, ரொம்ப நாள் ஆசை கார் நம்ம ஓட்டி பழகி காரில் உட்காந்து நம்ம ட்ரைவ் பண்ணி போகணுன்ட்டு. கார்த்தி no risk. Road ரோலரை எப்படி கார்லாம் எடுக்க முடியும்? ரோட் ரோலரை எப்படி காரில் ஏற்ற முடியும்? எஜ்ஜே மதியானம் இப்படி தான் பேசுனீங்க, என் தம்பி டென்ஷன் ஆகிட்டாப்ல பாருங்க. இப்பயும் நீங்கள் ஏதோ பேசுறீங்க, பார்த்துக்கோங்க, எனக்கு தெரியாதுப்பா. என்ன சொல்கிறாங்க கார்த்திக், ரோட் ரோலராமா நான் எப்படி காரில் ஏற்ற முடியும்னு. எஜ்ஜுக்கு ஒரே நக்கல் தான் எப்போ பார்த்தாலும். எல்லா மைண்டு தான்க்கா முக்கியங்க்கா. Yes correct, yes yes Karthik correct. மேலே பார்க்குறான் கார்த்திக், யோசிக்கிறான் கார்த்திக். ஐயோ இதில் ஃபீவர் வேறு வந்துருச்சே நடுவில், அது முடியாது சகோ. கார்த்திக் நீ சேர்ந்துட்டியா? ஐயையோ டார்ச் லைட் ஆன் பண்ணிட்டேன். மைண்டு தான்க்கா, ஓட்டிடலாம்க்கா, ஓட்டிடலாம் கார்த்திக், ஓட்டிடலாம். என்னையா நடக்குதுங்க? சிக்கு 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 சிக்கு. ஏன் ஏய், எதுக்கு இப்போ ஃப்ளாஷ் லைட் ஆன் ஆயிருக்கு? ம்.